யோவான் ஆறாம் அதிகாரம். இந்த ஆறாவது அதிகாரத்துல மொத்தம் ஐந்து சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட், ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை கொண்டு ஏசப்பா ஐயாயிரம் பேரை போஷித்த அற்புதம். ரெண்டாவது, ஏசப்பா கடலுக்கு மேல நடந்து போன சம்பவம். மூன்றாவது, ஏசப்பாவை தேடி ஜனங்கள் கப்பர்நகூமுக்கு போறாங்க. நான்காவது, கப்பர்நகூமுல உள்ள ஜெப ஆலயத்துல வச்சு ஏசப்பா ஜீவ அப்பம் நானேன்னு சொல்லி போதகம் பண்றாங்க. ஐந்தாவது, ஏசப்பாவோட இந்த போதகத்தை கேட்ட சீசர்களுடைய நிலைப்பாடு. ஏசப்பா திபேரியா கடல் என்னப்பட்ட கலிலேயா கடலுக்கு அக்கறைக்கு போறாங்க. அப்போ திபேரியா கடலுக்கு இன்னொரு பேர் என்னது? கலிலேயா கடல். இந்த திபேரியா கடலுக்கு அக்கறைக்கு ஏசப்பா போறாங்க. அங்க ஒரு மலைக்கு மேல சீசர்களோடு போய் உட்கார்றாங்க. ஏசப்பா அப்படி உட்கார்ந்துட்டு பாக்குறாங்க, திரளான ஜனங்கள் ஏசப்பா பின்பற்றி வாராங்க. ஏசப்பா செய்த அற்புதத்தை கண்ட திரளான ஜனங்கள் வாராங்க. அது வந்து பஸ்கா பண்டிகை சமீபமா இருந்த காலகட்டம். அதனால ஏகப்பட்ட கூட்டம், திரளான ஜனங்கள் ஏசப்பாவுடைய போதகத்தை கேட்கறதுக்கு வாராங்க. வர்றதை ஏசப்பா பார்க்காங்க. பார்த்துட்டு பிலிப்போ பார்த்து கேட்குறாங்க, இவர்கள் சாப்பிடத்தக்க அப்பம் எங்கே கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏசப்பாவுக்கு தான் செய்யக்கூடிய அந்த அற்புதம் முதலே தெரியும். நம்ம ஒரு அற்புதம் பண்ண போறோங்கிறது முதலே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே பிலிப்புவை சோதிக்கிறதுக்காண்டி பிலிப்பு கிட்ட கேட்குறாங்க, இவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு அப்பத்தை எங்கே வாங்கலாம்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பிலிப்பு என்ன சொல்றான்னா, இவங்க எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டா கூட இரநூறு பணத்து அப்பங்கள் இவர்களுக்கு போதாதேன்னு சொல்றான். ஏன்னா பிலிப்புக்கு கையில இரநூறு பணம் இருந்துச்சு. அதனால அந்த இரநூறு பணத்துக்குமே அப்பம் வாங்கினா கூட இவங்க எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு அது போதாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பிலிப்பு ஏசுவை பார்த்து சொல்றாரு. அப்போ பிலிப்பு கையில எத்தனை பணம் இருந்துச்சு? இரநூறு பணம் இருந்தது. அப்போ பேதுருவுடைய சகோதரனாகிய அந்திரேயா ஏசப்பா கிட்ட வந்து சொல்றாரு, ஏசப்பா ஏசப்பா, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் ரெண்டு மீன்களும் இருக்குது. ஆனாலும் இது வந்து இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்திரேயா இயேசுவை பார்த்து சொல்றாரு. அப்போ இங்கே ஒரு பையன் இருக்கிறான் சொன்னது யாரு? அந்திரேயா. இத்தனை ஜனங்களுக்கும் எம்மாத்திரம் சொன்னது யாரு? அந்திரேயா இயேசுவை பார்த்து சொல்றாரு. அந்த சிறுவன் கையில என்ன இருந்துச்சு? ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் இருந்தது. உடனே அந்திரேயா இயேசுவை பார்த்து சொன்னோன்னே ஏசப்பா சொல்றாங்க, ஜனங்களை உட்கார வைங்க, ஜனங்களை பந்தியில உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த இடம் புல் தரையா இருந்துச்சு, மிகுந்த புல் நிறைந்ததாட்டு இருந்துச்சு. ஜனங்கள் எல்லாரும் அந்த புல் தரையில பந்தி இருக்கிறாங்க. அங்க பந்தி இருந்த புருஷர்கள் மட்டும் ஐயாயிரம் பேரா இருந்தாங்க. அது போக சீ ஸ்திரீகள், பெண்கள், குழந்தைகள்லாம் இருந்திருப்பாங்க. ஆனாலும் அவங்களெல்லாம் கணக்குல சொல்லல. புருஷர்கள் மட்டும் எத்தனை பேர்? ஐயாயிரம் பேரா இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் ஏசப்பா அந்த அஞ்சு வாற்கோதுமை அப்பங்களையும் வாங்குறாங்க. அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீசர்கள்ட்ட கொடுக்காங்க. சீசர்கள் என்ன பண்றாங்கன்னா பந்தி இருந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்காங்க. அப்படியே ஏசப்பா என்ன பண்றாங்க, மீனையும் எடுத்து அவங்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுக்குறாங்க. எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டாச்சு. திருப்தியா சாப்பிட்டு போக சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏசப்பா சீசர்களை பார்த்து சொல்றாங்க, ஒன்றும் கூட மீதி சேதமா போகக்கூடாது, அதனால எல்லாத்தையும் மீதியான எல்லாத்தையும் துணிக்கையில சேர்த்து வையுங்கன்னு சொல்றாங்க. இந்த மீதியான துணிக்கைகளை எல்லாத்தையும் சேர்த்து வைக்காங்க. எவ்வளவு கூட நிறைய சேர்த்து வைக்காங்கன்னா பனிரெண்டு கூட நிறைய நிரப்புனாங்களாம். சரி, அப்போ ஐந்து வாற்கோதுமை அப்பம் இரண்டு மீன்களை கொண்டு எத்தனை பேர் சாப்பிட்டாங்க? ஏறக்குறைய ஐயாயிரம் பேருக்கு மேல சாப்பிட்டாங்க. எத்தனை கூடை நிறைய மீதி எடுத்தாங்க? பனிரெண்டு கூடை நிறைய மீதியாட்டி எடுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஜனங்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, ஏசப்பாவை பிடிச்சு தங்களுக்கு ராஜாவாட்டு ஆக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இவங்க அப்படி நினைக்கிறத ஏசப்பா அறிந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க கிட்ட இருந்து விலகி தனியா மலைக்கு மேல ஏறி போறாங்க. இது இவ்வளவு ஃபர்ஸ்ட் சம்பவம். இனி அடுத்தது ரெண்டாவது. சாயங்காலம் ஆயிருச்சு. இப்ப சீசர்கள் என்ன பண்றாங்கன்னா, போட்ல ஏறி கடலுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய, கடலுக்கு அக்கறையில இருக்கக்கூடிய கப்பர்நகூமுக்கு போறாங்க. சீசர்களோடு ஏசப்பா போகல. ஏசப்பா எங்க இருக்காங்க? தனியா மலைக்கு மேல இருக்காங்க. சீசர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, போட்ல ஏறி கடல் வழியா போறாங்க. அப்படி இந்த போட்டு வந்து மூன்று நான்கு மைல் தூரம் தள்ளி போய்கிட்டு இருக்குது. இந்த போட்டு எங்க போய்கிட்டு இருக்குது? கடல்ல கடற்கரையில இருந்து மூன்று நாலு மைல் தூரம் தள்ளி இந்த போட்டு போய்கிட்டே இருக்குது. அப்போ பார்த்து பெருங்காற்று வீசுது, பெருங்காற்று வீசுது, கடல் கொந்தளிக்குது. இவங்கெல்லாம் பயப்படுறாங்க, சீசர்கள்லாம் பயப்படுறாங்க. அப்போ ஏசப்பா என்ன பண்றாங்கன்னா, கடலுக்கு மேல நடந்து வராங்க. இதை கண்டோன்னா சீசர்கள் ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா அப்போ பயங்கர இருட்டா இருக்கு. இருட்டா இருக்கிறதுனால நடந்து வர்றது ஏசப்பான்னு சொல்லி இவங்களுக்கு தெரியாது. அதனால இவங்க பய ஏதோ உருவம் நடந்து வர மாதிரி இருந்தாலும் இவங்க பயப்படுறாங்க. கடல் வர பயங்கர காத்து வீசுது, கடல் வர கொந்தளிக்குது, இவங்க பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஏசப்பா அப்படி கடல்ல நடந்து இவங்க கிட்ட வராங்க. கிட்ட வந்துட்டு அவங்கள பார்த்து சொல்றாங்க, நான் தான், பயப்படாதிருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சீசர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஏசப்பாவை போட்ல ஏத்திக்கிறதுக்கு மனதா இருக்காங்க. அப்போ இந்த போட்டு வந்து கடலுக்கு அக்கறையில போய் சேர்ந்துருது, கப்பர்நகூமுல போய் சேர்ந்தாச்சு. இப்போ ஏசப்பாவும் சீசர்களும் எங்க போறாங்க? கப்பர்நகூமுக்கு போறாங்க. இனி அடுத்தது மூன்றாவது சம்பவம்.
அடுத்த நாள் அடுத்த நாள் ஆயிடுச்சு. அடுத்த நாள் ஜனங்கள் எல்லாரும் ஏசப்பாவை தேடி கடற்கரைக்கு வாராங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் ஜனங்கள் என்ன தெரிந்து கொண்டாங்கன்னா, அங்கே ஒரே ஒரே போட் தான் இருந்துச்சு. அந்த போட்டில் அவருடைய சீஷர்கள் மட்டும்தான் அக்கறைக்கு போனாங்க, ஏசப்பா அவங்க கூட போகலை அப்படின்னு சொல்லி அறிந்து கொள்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு ஏசப்பாவை எப்படியா தேடி போகணும். அப்படி இருக்கச்சுல ஏசப்பா தேடி போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கச்சுல அந்த இடத்துக்கு வேற போட்டு வருது, திபேரியாவிலேருந்து வருது வேற போட்டு. உடனே இந்த இந்த ஜனங்களை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த போட்டில் ஏறி ஏசப்பாவை தேடி அந்த கரைக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னே அங்கே ஏசப்பாவை கண்டோன்னே இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். கப்பர்நகூம்ல ஜெப ஆலயத்தில் வச்சு ஏசப்பாவை பார்க்காங்க. ஏசப்பாவை கப்பர்நகூம்ல கண்டோன்னே இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். உடனே ஜனங்கள் ஏசப்பா கிட்ட போய் கேட்குறாங்க, ரபி நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரபி நீர் எப்பொழுது இவ்விடம் வந்தீர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜனங்கள் ஏசப்பா கிட்ட கேட்காங்க. அப்போ ஏசப்பா அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் அற்புதத்தை கண்டதுனால அல்ல, நீங்கள் அப்பம் புசிச்சு திருப்தி ஆனதுனால தான் என்ன தேடி வந்திருக்கீங்கன்னு சொல்லி மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியையை நடப்பியுங்கள் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. அப்போ இந்த ஜனங்கள் வந்து ஏசப்பா கிட்ட கேட்குறாங்க, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஏசப்பா சொல்றாங்க, அவர் பிதா அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையா இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அப்போ தேவனுக்கேற்ற கிரியை எது? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறது தான் தேவனுக்கேற்ற கிரியை. இனி அடுத்தது நான்காவது சம்பவம். ஜனங்கள் இயேசுவை பார்த்து கேட்குறாங்க, அப்படின்னா உம்மை விசுவாசிக்கும்படிக்கு நாங்கள் காணத்தக்கதாக நீர் என்ன அடையாளத்தை எங்களுக்கு காண்பிக்கிறீர், என்னத்தை நடப்பிக்கிறீர்? வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் அப்படின்னு எழுதிக்கிறபடி நம்முடைய பிதாக்கள் வனாந்திரத்துல மன்னாவை புசித்தாங்கன்னு சொல்லிட்டு ஜனங்கள் இயேசுவை பார்த்து சொல்றாங்க. அப்ப இயேசப்பா சொல்றாங்க, வானத்திலிருந்து அப்பத்தை மோசே உங்களுக்கு கொடுக்கல, ஆனா என் பிதா வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. வானத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பந்தான் தேவன் உங்களுக்கு அருளிய அப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாங்க. அப்ப இந்த ஜனங்கள் சொல்றாங்க, அப்ப அந்த அப்பத்தை எங்களுக்கு நீங்க தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்ப ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னா, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். நான் என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பின பிதாவின் சித்தத்தின்படி செய்யதான் வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறேன். என் பிதாவின் சித்தம் என்னதுன்னா, அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாம கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதுதான் என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாயிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாங்க. நான் தான் வானத்திலிருந்து வந்த அப்பம் அப்படின்னு சொன்னதை கேட்ட இந்த யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா முறுமுறுக்காங்க. எப்படி முறுமுறுக்காங்கன்னா, இவன் வந்து யோசேப்புக்கு குமாரன் தானே, இவனோட தாய் வந்து நமக்கு தெரியும்ல, நம்ம இவனோட தாயை நம்ம அறிந்திருக்கிறோம், யோசேப்புடைய குமாரன் தானே இந்த இயேசு, அப்படி இருக்கச்சுல நான் வானத்திலிருந்து வந்த அப்பம்னு சொல்லி சொல்றாரு எப்படின்னு சொல்லிட்டு இந்த யூதர்கள்லாம் முறுமுறுக்காங்க. அவங்க அப்படி முறுமுறுக்கிறத ஏசப்பா பார்த்துட்டு அவங்கள பார்த்து சொல்றாங்க, உங்களுக்குள்ளே நீங்க முறுமுறுக்க வேண்டாம். என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஏன்னா ஜீவ அப்பம் நானே. உங்கள் பிதாக்கள் வனாந்திரத்துல மன்னாவை புசித்து மரித்து போனாங்க. ஆனா ஜீவ அப்பமாகிய இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். அந்த ஜீவ அப்பம், நான் கொடுக்கக்கூடிய அந்த ஜீவ அப்பம் என் மாம்சமே அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. ஒன்னு இந்த யூதர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, இவன் தன்னுடைய மாம்சத்தை எப்படி புசிக்க கொடுப்பான், நம்மளுக்கு எப்படி புசிக்க தருவான் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்குள்ள வாக்குவாதம் பண்றாங்க. அப்ப ஏசப்பா அவங்கள பார்த்து சொல்றாங்க, நீங்க மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தா உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்றேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். என் மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. இது இவ்வளத்தையும் ஏசப்பா கப்பர்நகூம்ல உள்ள ஜெப ஆலயத்துல வச்சு சொல்றாங்க. இனி அடுத்தது ஐந்தாவது சம்பவம். ஏசப்பாக்கு பன்னிரண்டு சீசர்கள் போக நிறைய சீசர்கள் உண்டு. எழுபத்தி ரெண்டு சீசருக்கு மேல ஏசப்பாக்கு உண்டு. பன்னிரெண்டு சீசர்கள் போக அநேக சீசர்கள் உண்டு. அப்படி ஏசப்பா இந்த போதகத்தை கேட்டிருந்த ஏசப்பாவோட சீசர்களை நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது கடினமான உபதேசம், இதை யாரு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முறுமுறுக்கிறாங்க. இதை அறிந்து கொண்ட ஏசப்பா அவங்கள பார்த்து சொல்றாங்க, இது உங்களுக்கு இடரலா இருக்கிறதோ? மனுஷகுமாரன் தாம் முன்னிருந்த இடத்திற்கு ஏறி போகிறதை நீங்கள் காண்பீர்களானால் எப்படி இருக்கும்? ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமோ ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்ற இந்த வசனங்கள் எல்லாம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்தில் வரமாட்டான் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க.
ஏசப்பா அப்படி சொன்னதுலேருந்து நிறைய சீசர்கள் ஏசப்பாட்டேருந்து ஏசப்பா கூட நடக்காம பின்வாங்கி போயிட்டாங்க. அப்போ ஏசப்பா தம்முடைய பனிரெண்டு சீசர்களை பார்த்து சொல்றாங்க, நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ சீமோன் பேதுரு ஏசப்பா சொல்றாங்க சொல்றாரு, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு சொல்லி நாங்க விசுவாசித்து அறிந்தும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு வந்து ஏசப்பா பார்த்து சொல்றாரு. உடனே ஏசப்பா சொல்றாங்க, உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான்னு சொல்லி சொல்றாங்க. யூதாஸ் காரியோத்து தம்மை காட்டி கொடுக்க போறதை அறிந்து ஏசப்பா அப்படி சொல்றாங்க, உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த யூதாஸ் காரியோத்து வந்து சீமோனுடைய குமாரனா இருந்தான். யூதாஸ் காரியத்தோட அப்பா யாரு? சீமோன். சீமோனுடைய குமாரனாகிய இந்த யூதாஸ் காரியோத்து ஏசப்பாவை காட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு தான் ஏசப்பா அப்படி சொல்றாங்க. சரியா? அப்போ உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான்னு சொல்லி ஏசப்பா யாரை பார்த்து சொன்னாங்க? சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியத்தை பத்தி சொன்னாங்க. இது இவ்வளவும் ஆறாவது அதிகாரத்துல இருக்குது.